எதுக்கு இந்த பொழப்பு? நீ எல்லாம் சன் டிவின்னு பேர் வச்சதுக்கு பதிலா சல்லி டிவி, சால்ரா டிவின்னு வச்சுக்க. அப்படி அடிக்கிறேடா சிங் சாங் சிங் சாங்னு. இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு
தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
அதாவது கண்ணகி நகர் கார்த்திகா இந்தியன் கபடி டீமோட வைஸ் கேப்டனு. சமீபத்தில் நடந்த ஆசிய விளையாட்டு போட்டியில இவங்க பங்கேற்ற அணி வந்து கோல்டு மெடலை வென்றிருக்கு. அதனாலதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்போம். அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இவங்க நிறைய பேத்துக்கு நன்றி சொல்றாங்க. தன்னோட கோச்சு ரொம்ப உதவுனவங்க அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு தமிழ்நாடு அசோசியேஷன் அப்புறம் 2-3 ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷனுக்கு நன்றி சொல்றாங்க. இவங்க நன்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இந்த அசோசியேஷன் பூரா ஆரம்பிச்சதோட நோக்கமே இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வளர்த்து விடுறதே அந்த அசோசியேஷனோட கடமை. இருந்தாலும் நன்றி சொல்றாங்க அப்படின்னா அது கார்த்தியாவோட பெருந்தன்மை. இடையில இந்த சயின்டிபிக்காரே மைக்கெனிட்டி தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பத்தி சொல்லுங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பத்தி சொல்லுங்க, இருந்தாதையும் சொல்ல மாட்டாங்களா? 50-60 வருஷமா திராவிட மயிரை தவிர நீங்க புடுங்கின மயிறு என்னதே? அதுல வேற இப்ப புதுசா ஒரு அரசியல் கண்டுபிடிச்சிருக்காங்க. கள்ளச்சாராய சாவுக்கும் செக்குதேன், கபடியில சாதிச்சுட்டு வந்தாலும் செக்குதேன். அத மாதிரி இந்த கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு செக்கை போட்டு கொடுத்து அதை போட்டா எடுத்து இந்த டிஎம்கே ஐடி விங்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது இவங்க அகில உலகம் முழுக்க பலப்புறாங்க. இல்ல இந்த போட்டாவை தூக்கிட்டு வந்து கோபாலபுரம் கக்கூஸ்வாலிய கொண்டாடுறாங்க. ஸ்க்ரோல் பண்ணா இதே வருது. இந்த போட்டோவுக்கான பதிலையும் அவங்களே சொல்லியிருக்காங்க, அதையும் கேட்டுவாங்க.
வந்து உனக்கு 100% மெரிட்ல கிடைச்சது, அதனால நீ உன்னுடைய ஃபுல் பெஸ்ட்டை கொடு. யாரும் அந்த மாதிரி காசு தராங்க அப்படி இது எதுவுமே நீ வந்து இது பண்ணாதீங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னோட மெரிட் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கான்ஃபிடென்ட்டாக அனுப்பிச்சாங்க என்னோட தமிழ்நாடு அசோசியேஷன்.
ஏதோ ஒரு தீர்க்க தரிசி முன்னாடியே கணிச்சிருக்கேன், இந்த பிள்ளை ஒரு நாளைக்கு இந்தியாவுக்காக விளையாடும், அப்படி இந்தியாவுக்காக விளையாண்டா கப்போடதான் தமிழகம் திரும்பும். அப்படி அந்த பிள்ளை கப்போட வரும்போது நம்மளுக பெரியார் பெயிண்ட் வாளியை தூக்கிட்டு வந்து இந்த பிள்ளை மேல பெயிண்ட் அடிச்சு விட்டு அடுத்து இந்த பிள்ளை வளர்ச்சியை தடுத்துருவாங்க. நீ சாதிச்சதுக்கு காரணம் பெரியார் தான், நான் கொடுத்த பண உதவிதான், இடஒதுக்கீடுதான், அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பிள்ளையோட வெற்றியில பங்கெடுத்துக்கிடுவாங்க. அதனால சொல்லி சொல்லியே அந்த கார்த்திகா அப்படின்ற பிள்ளைய வளர்த்துருக்காரு. நீ இடஒதுக்கீடுனாலேயோ யாரோட உதவினாலேயோ வரல, நீ மெரிட்ல வந்திருக்க, உன் ஸ்போர்ட்ஸ்ல வந்திருக்க, நீ ஒரு மெரிட்னாலதான் சாதிச்சிருக்க அப்படின்னு சொல்லி வளர்த்துருக்காரு. அப்புறம் இன்னொரு விஷயம், கண்ணகி நகர்ல இருந்து ஒரு கார்த்தியா போய் சாதிச்சதுதான் தமிழக அரசுக்கு பெருமை. இதுல என்ன உனக்கு பெருமை மயிறு வேண்டியது கிடக்கு? கார்த்தியாவுக்கு பெருமை, கார்த்தியானால கண்ணகி நகருக்கு பெருமை. கண்ணகி நகருக்கு தமிழக அரசு செஞ்ச பெருமை என்னன்னு தெரியுமா? அதை அந்த பிள்ளை சொல்லுது, நீங்களே கேட்டுவாங்க.
நம்ம கண்ணகி நகரில் மேட் வசதி இல்லாததுனால மேம் எஸ்ஜேடியில் கூப்பிட்டு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க இந்தியா கேம்ப்காக.
மேட்டு வாங்க வக்கில்லாத கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு கண்ணகி நகர்னால கார்த்தியாவுக்கு பெருமை, கார்த்தியானால தமிழ்நாட்டுக்கு பெருமை, நீ ஏன்டா பங்கெடுத்துக்கிற?